வணக்கம். Navaratri special 9th day paalkandusaatham பண்ண போகிறோம் நம்ம. ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்த்தோம். இப்போ வாட்டர் பாயிலிங்கில் இருக்குது. ஸோ ரைஸை வந்துட்டு ஊற வச்சு வச்சுருக்கோம் நம்ம. பாதி வேக்காடு ஆன உடனே, ஹாஃப் பாயில் ஆன உடனே, இப்போ வந்துட்டு ஹாஃப் குக் ஆயிருக்கு ரைஸு. ஸோ நல்லா பசும்பாலை நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். ஸோ இந்த ஹாஃப் குக் ரைஸில் அந்த பால் ஊற்றி நம்ம குக் பண்ணுறோம். ரைஸ் வந்து குக் ஆகிடுச்சு, நல்லா சாஃப்டாக ரெடியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் கல்கண்டு ஆட் பண்ணுறோம் நம்ம. ஸோ கல்கண்டு பால் சாதம் ரெடியாக இருக்குது. இப்போது ஏலக்காய் பவுடர் இதில் போடுறோம் நம்ம. ஸோ ரெடி ஆகிடுச்சு. ஸோ பேன் சூடாக இருக்குது இப்போது. ஸோ கொஞ்சம் நெய் போடுறேன் நான். நெய் லேசாக சூடான உடனே நம்ம கேஷ்யூநட் ஆட் பண்ணுறேன். இதில் லேசாக லைட்டாக ப்ரௌன் ஆன உடனே நம்ம ஸோ கல்கண்டு பால் சாதம் ரெடியாக இருக்குது. ஸோ 9th டே கல்கண்டு பால் சாதம். ஸோ நம்ம டிஷ் அவுட் பண்ண போகிறோம் இப்போ நம்ம. 9th டே நவராத்திரி ஸ்பெஷல், 9வது நாள் நவராத்திரி ஸ்பெஷல் கல்கண்டு பால் சாதம் ரெடியாக இருக்குது. ஸோ டேஸ்ட் பண்ணலாம் எப்படி.